உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கன்னி ராசியின் குரு பெயர்ச்சி ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குரு பகவானின் ரிஷபராசி மாறுதல் உங்களுக்கு பல நன்மைகளை அளிக்க வல்லது. பாகிஸ்தானத்திற்கு மாறியுள்ள குரு பகவான் குறைவில்லாத வருமானத்தை தந்தருள்வார். மேலும் அவர் உங்கள் ராசியையும் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தையும் தன் சுப பார்வையினால் பலப்படுத்துகிறார். குழந்தைகளின் கல்வி, அவர்களின் உத்தியோகம் ஆகியவற்றில் பல நன்மைகளை பெற்று தந்து தருவார் குரு. குரு பகவான் பரிபூர்ண சுபபலம் பெற்றுள்ள இந்த தருணத்தில் சனி பகவானின் கும்பராசி சஞ்சாரமும் சிறந்த அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது. பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி பெறுவதற்கு மிகவும் அனுகூலமான காலகட்டம் இது. செவ்வாயும் அனுகூலமாக இருப்பதால் பலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் உள்ளது. விவாகமான பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு குரு பகவானின் சஞ்சார நிலை உதவிகரமாக உள்ளது. உத்தியோகம். உத்தியோகத்திற்கு அதிகாரம் படைத்த சனி பகவான் மிகவும் சுபபலம் பெற்றுள்ள நிலையில் குருவின் ரிஷபராசி மாறுதலும் நிகழ்கிறது. வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் ஆகிய அனைவரின் ஆதரவும் ஒத்துழைப்பும் மன நிறைவை அளிக்கும். தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருந்தால் சிறு பதவி உயர்வு ஒன்றையும் எதிர்பார்க்கலாம். வெளிநாடு சென்று வேலை பார்க்க உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் இப்போது முயற்சிக்கலாம். ஒரு சிலருக்கு இடமாற்றமும் அதன் காரணமாக கூடுதல் சலுகைகளும் கிடைக்கும். தொழில் வியாபாரம். உங்கள் பொருளாதாரத்தை சீர் செய்து கொள்வதற்கு ஏற்ற ஆண்டு இது. நடைபாதை விற்பனையாளர்கள், சில்லறை வியாபாரிகள் ஆகியோருக்கு கடன் தொல்லைகள் நீங்கும். கடன்களை அடைத்தே தீர வேண்டும் என்ற உறுதியான மனமும் திட்டமிட்டு செலவு செய்வதும் உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தும். விற்பனை நிலையங்களை விரிவுபடுத்துவதற்கு ஏற்ற ஆண்டு இது என்பதை குரு பகவான் உறுதி செய்கிறார். அதற்கேற்றாற்போல் வர்த்தகத்துறைக்கு அதிகாரியான சனி பகவானும் கை கொடுத்து உதவுவார். கலைத்துறையினர். கலைத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்ட சுக்கிரனின் ராசியில் அமர்ந்துள்ள குரு பகவான் உங்கள் வாழ்க்கை தரத்தையே வரும் ஓராண்டு காலத்தில் மாற்றி அமைக்க உள்ளார் என்பதை ஜோதிடக்காலை ஜோதிடக்கலை எடுத்துக்காட்டுகிறது. அதிக முயற்சியின்றி நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வருமானம் உயரும். முக்கியமாக திரைப்படத்துறையினருக்கு அதிர்ஷ்டகரமான காலகட்டம் இது. அரசியல் துறையினர். குரு, சுக்கிரன், சனி பகவான் ஆகிய மூவருமே அனுகூல நிலைகளில் சஞ்சரிப்பதால் உங்கள் அரசியல் வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்துவார். நெருக்கடியான தருணங்களில் மிகச்சரியான முடிவெடுக்கும் திறனை கொடுப்பார் தேவகுரு. அரசாங்க பதவியொன்றை வகிப்பதற்கும் யோகம் உள்ளது. மாணவ மாணவியர். ரிஷபத்தில் அமர்ந்துள்ள குரு பகவானின் சுப பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறது. கன்னி ராசிக்கு அதிபதி கல்வித்துறைக்கு அதிகாரியான புதன் ஆவார். மிகவும் அருமையான கிரகநிலை இது. படிப்பில் வியக்கத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். ஆசிரியர்கள் வழியே வந்து உதவுவார்கள். நேர்முக தேர்வுகளில் உடனுக்குடன் மிகச்சரியாக பதிலளிக்கும் திறனை குரு அளித்தருள்வார். விவசாயத்துறையினர். விளைச்சல் திருப்திகரமாக இருக்கும். வருமானம் உயரும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். பெண்மணிகள், இந்த குரு மாறுதல் உங்களுக்கு பல நன்மைகளை அளிக்க உள்ளது.
குடும்ப நிர்வாக பொறுப்பினை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் சற்று தாராளமாகவே அளிக்க உள்ளது. குரு பகவானின் ஓராண்டு ஆண்ட ரிஷபராசி சஞ்சாரம். பரிகாரம்: திருநாகேஸ்வர திருத்தல தரிசனம் சிறந்த நன்மை அளிக்கும். நன்றி.